ஒரு ஃபிசிக்கலாக பிறக்கிற ஒரு பையன் ஒரு அப்பாங்கிற விஷயத்தை சொல்ல வரவே இல்லை. என்ன சொல்ல வருது பார்த்தீங்கன்னா, ஆதாம் ஏவாள் காலத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் பாவத்தில் விழுறான். அப்பவுமே ஆண்டவர் ஏவாள்கிட்ட சொல்கிறாங்க, இதை மாதிரி உன்னுடைய வித்தின் மூலமாக ஒரு ஒரு உன்னுடைய வயிற்றின் மூலமாக ஒரு வித்து வரும், கர்ப்பத்தில் ஒரு வித்து வரும், அந்த வித்து பிசாசின் தலையை நசுக்கப்படும்ங்கிற ஒரு ப்ராஃபஸி இருக்குது. ஆக்சுவலாக அந்த ப்ராஃபஸியை நிறைவேறதுக்கு மெஸ்ஸியாவாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வராங்க. மெஸ்ஸியா என்பது கிறிஸ்து என்ற அர்த்தம். ஆக்சுவலாக என்னை காப்பாற்றுவோர் என்ற அர்த்தம். ஆக்சுவலாக அப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பைபிளுடைய சாராம்சமே மனுஷன் பாவத்தில் விழுறான், அவனை காப்பாற்றுவதற்கு மெஸ்ஸையா வரணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மெஸ்ஸையாவுக்காக காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மெஸ்ஸையா தேவனோடு இருக்கிறாருங்கிற விஷயத்த யாரும் யோசிக்கவே இல்லை. ஆக்சுவலாக அவர் தேவனாகவே இருக்கிறாங்கிற விஷயத்தையும் யாரும் யோசிக்கல. அப்போ இவர் வந்து தேவனுடைய குமாரன் சொல்லும்போது அவருடைய மகன் கிடையாது, அவர் பிதாவோடு யுகம் யுகமாகவே வாசம் பண்ண ஒரு நபராகவே இருந்துட்டு